ஓம் சக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே ஆடி மாதம் அப்படின்னாலே ஒரு அலாதி சந்தோஷம் இருக்கும். என்னன்னா, விரதத்திற்கு ஏற்ற ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கு. ஆன்மீகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு வந்து நம்ம நிறைய சிறப்புகளை வந்து கொடுப்போம். அப்படி இந்த ஆடி மாதத்திற்கு பல சிறப்புகள் வந்து கொடுத்திருக்கிறார்கள். என்ன காரணம் இந்த ஆடி மாதம் வந்து ஒரு சிறப்பாக இருக்கிறதுக்கும் ஆன்மீகத்தில் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்ததற்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையை நம்ம வந்து வழிபாடு செய்தது தான். அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது பஞ்சபூதங்களையும் தான் நம்ம வந்து வழிபாடு செய்தோம். ஒரு கடவுளாக நம்ம வந்து பஞ்சபூதங்களையும் வழிபட்டோம். அப்படி இந்த ஆடி மாத பிறப்பு அப்படின்னாலே தட்சிணாயன புண்ணிய காலம். ஸோ சூரியனினுடைய பாதை வந்து தெற்கு நோக்கி வரக்கூடிய ஒரு காலம். ஸோ பருவங்கள் மாறுது, இல்லை வந்து நமக்கு ஒரு கிளைமேட்டிக் சேஞ்சஸ், வெதர் கண்டிஷன் இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த பருவங்களினுடைய மாற்றத்திற்கு காரணம் என்னன்னா சூரியனினுடைய இந்த பாதை தான். இப்ப சூரியன் வந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடிய இந்த பாதையில பூமியின் மேல் விழக்கூடிய இந்த சூரியனினுடைய கதிர்வீச்சுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய அந்த வீரியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ காற்று காலம் வரும், அதுக்கப்புறம் மழை காலம் வரும், அப்புறம் குளிர்காலம் வரும், அப்புறம் வசந்த காலம் வரும். இப்போ நமக்கு இந்த ஆடி மாதத்துல வந்து காற்றடிக்கக்கூடிய ஒரு காலம். இந்த ஆடி மாதத்தில் சூரியன் வந்து கடக ராசியில ஒரு மாத காலம் அவர் சஞ்சாரம் செய்கிறார். இதுக்கு வந்து ஒரு குட்டியா ஒரு புராணத்துல என்ன சொல்லுவாங்க ஒரு கதை அப்படின்னா, பார்வதி தேவி வந்து சிவபெருமான்கிட்ட கேட்டாலாம், நீங்க எப்பொழுதுமே என் கூட இருந்ததே கிடையாது, நீங்க எப்பவுமே வந்து ஒரு பித்தனை போல் இருக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது மற்றவர்களுக்கு பக்தர்களுக்குன்னா நீங்க கிளம்பி போயிடுறீங்க, என் கூட நீங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு காலம் எனக்கு வேண்டும் அப்படின்னு பார்வதி தேவி கேட்டதன் காரணமாக சந்திரனினுடைய வீட்டுல கடகத்துல வந்து சிவபெருமான் சூரியன் வந்து ஒரு மாத காலமும் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொன்னதாக புராணத்தில் வந்து ஒரு சின்ன கதை வந்து உண்டு. ஸோ சூரியன் வந்து சந்திரன் வீட்டுல ஒரு மாத காலமும் இருக்கக்கூடிய இந்த காலம் வந்து ரொம்பவும் விசேஷமான ஒரு காலம். ஸோ நிறைய வழிபாடுகளை வந்து இந்த ஆடி மாதத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூமியினுடைய ஒரு முக்கியத்துவம் வந்து மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெருமை, அதாவது பிருத்திவி அப்படின்னு சொல்லக்கூடிய மண்ணுக்கு ஒரு முக்கியப்பட்ட மாதம் வந்து இந்த ஆடி மாதம் தான். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய விரத நாட்கள் இல்லை சிறப்பு நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாத பிறப்பு ஃபர்ஸ்ட் டே. இந்த ஆடி மாத பிறப்பு சூரியன் வந்து எப்போ மிதுன ராசியிலிருந்து அவர் வந்து கடக ராசிக்கு வருகிறாரோ அந்த பிரவேசமே வந்து நம்மளுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவை. அதனால இந்த ஆடி மாத பிறப்புல வந்து பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்களுக்காக நம்ம முன்னோர்களினுடைய வழிபாடுகள், இறந்தவர்களினுடைய வழிபாடுகளை அன்றைய நாளில் செய்வது மிக மிக சிறப்பு.
ஆரம்பத்திலேயே நம்ம பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கினோம்னா தொடர்ந்து அந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற நாட்களும் நமக்கு சிறப்பான நாட்களாகவே இருக்கும். ஆடி மாதத்துல வந்து நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தா ஆடி கிருத்திகை மற்றும் ஆடி பூரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஆடி கிருத்திகை முருகனுக்கும், ஆடி பூரம் வந்து அம்மனுக்கும். வைணவத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள்ல 12 ஆழ்வார்கள்ல ஒரு பெண் ஆழ்வாராக இருந்த கோதை நாச்சியார். ஸோ ஆண்டாளினுடைய திருநட்சத்திரம், ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் வந்து ஆடி பூரம். ஸோ பூமி பிராட்டியார், ஆண்டாள் வந்து பூமி பிராட்டியார், அவ வந்து அவதாரம் பண்ணது வந்து இந்த ஆடி பூரத்துல தான். அண்ட் மற்ற அம்மன் ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே இந்த ஆடி பூரத்துல அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி, இந்த ஆடி பூரம் அப்படிங்கிறது பூமி மாதா பிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பூமி மாதா பிறந்த அந்த நட்சத்திரம் வந்து அந்த நாளும் வந்து ஆடி பூரத்துல தான். அதனால அம்மனுக்கு வந்து வளைகாப்பு செய்து அதை மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக நம்ம கொண்டாடுறோம். நட்சத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகையும் ஆடி பூரமும் ரொம்ப சிறந்ததாக இருக்கும். திதிகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆடியில வந்து நமக்கு ரொம்ப முக்கியமா வரக்கூடிய திதிகள்ல ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடியில வந்து நமக்கு வரக்கூடிய கருட பஞ்சமி மற்றும் நாக சதுர்த்தி, இந்த 4 திதிகளுமே ரொம்பவுமே விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஆடி அமாவாசை எடுத்துக்கொண்டால் சந்திரனும் சூரியனும் சேர்ந்து கடகராசியில சஞ்சாரம் செய்கிறார்கள். ஸோ சிவனும் பார்வதியும் சேர்ந்து நமக்கு ஒரு அர்த்தநாரியாக இந்த கிரகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் சம கோட்ல, அதுவும் ஒரே ராசியில இருக்கக்கூடியது இந்த கடக மாசம் ஆடி மாசத்துலதான். இறைவனினுடைய வழிபாடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும். ஒரு குழந்தை இல்லாதவர்கள் இல்லை குழந்தை பேறு வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், இறந்த தகப்பனார் இறந்தவர்கள், இவங்க எல்லாருமே ஆடி அமாவாசையில செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல வழிபாடுகளும், கடலில் நீராடி அங்கு இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்து உன்னுடைய சந்ததி விருத்திக்காக அந்த இடங்கள்ல நம்ம செய்யக்கூடிய இந்த தர்ப்பணங்களும் மற்றும் இறை வழிபாடுகளும் ரொம்ப ரொம்ப சிறந்தது ஆடி அமாவாசையில். ஆடி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி வந்து குலதெய்வ வழிபாட்டிற்கு ரொம்ப சிறந்தது. எப்படி வந்து ஆடி அமாவாசை வந்து நம்ம பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தோட ஒரு சந்ததி விருத்தி கேட்கிறோமோ, நம்ம குலம் விளங்க வேண்டும், நம்ம குலம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ, ஆடி பௌர்ணமியிலையும் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வம்ச விருத்தி ஏற்படும். நம்மளுடைய வம்சத்துல வந்து அந்த குலதெய்வத்தினுடைய அருள் வந்து எப்பொழுதும் கிடைக்கும். அதனால ஆடி பௌர்ணமி வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம்.
கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமியை வந்து நம்ம எடுத்துட்டோம்னா, ஆடி மாதம் வந்து நம்ம சொன்னது போல எப்பொழுதுமே ஒரு மிருகங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஊர்வனையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பூச்சி புழுக்களாக இருக்கட்டும், இந்த இறந்தவர்கள் வந்து எப்பொழுதுமே நம்மளுடைய பித்ருக்கள் வந்து ஏதாவது ஒரு ஜீவராசியாக அவங்க வந்து சஞ்சாரம் பண்ணுவாங்க. மழை துளியில இருக்கக்கூடிய நீர்ல இருக்கலாம், கோவில்ல இருக்கக்கூடிய எறும்புல இருக்கலாம், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பல்லியாக இருக்கலாம். ஸோ பித்ருக்கள் வந்து எந்த ரூபத்துல வேணாலும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடி மாதத்துல வந்து குறிப்பாக நம்ம பூமியை சார்ந்த இந்த வழிபாடுகளை நம்ம வந்து செஞ்சோம். இந்த கருட பஞ்சமி, கருடனுடைய இந்த பஞ்சமி திதி, கருட பஞ்சமி அப்படிங்கிறது வந்து கருடன் வந்து பிறந்த நாள். ஸோ இந்த கருட பஞ்சமியில வந்து நமக்கு என்ன முக்கியத்துவம் இல்லை, ஏன் கருடனை வழிபாடு செய்கிறோம்னா, சத்ருக்களை வந்து வதம் பண்ணுகிறார் கருட பகவான். எப்பொழுதுமே கருடன் வந்து பெருமாளினுடைய வாகனமாக இருக்கிறாரு. ஸோ பெருமாளுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, யாரு சத்ருக்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணும் கருத்துமாக கருட பகவான் எப்பொழுதுமே அவரினுடைய பார்வையில ஒரு க்ஷணம் கூட அவர் வந்து தவறுனதே கிடையாது. ஸோ பெருமாளை வந்து எப்படி அவர் பாதுகாக்கிறார்களோ அதே போல நாமளும் அந்த கருட பஞ்சமியில கருடனை வழிபட்டால் நமக்கு வந்து சத்ருக்கள் வந்து எப்பொழுதுமே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில வந்து கடன் கொடுத்து நம்ம பணத்தை பிறரிடத்தில் கொடுத்து நிறைய பேர் ஏமாந்துருப்போம். அந்த பணம் எல்லாம் நமக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்கும் கருடன் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. கருடனுடைய காயத்ரியை உச்சரித்து கருட பஞ்சமி அன்று இந்த கருட காயத்ரியை 18 முறை உச்சரிக்க வேண்டும். கருடனுக்கு வஸ்திரம் சாத்தி கருடனுக்கு வந்து 13 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து கொடிமரத்துடன் இருக்கக்கூடிய கருடனை நம்ம 13 முறை வலம் வந்து கருடனை சேவித்தால் நமக்கு எப்பொழுதுமே இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. மற்றும் நம்ம மற்றவர்களிடத்தில் கொடுத்த பணமும் நமக்கு வந்து விரைவில் வந்து சேரும். ஸோ கருடன் வந்து எப்படி பெருமாளுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்டரா இருக்காரோ, நம்மளும் இந்த கருட வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எப்பொழுதுமே ஒரு உறுதுணையாக கருட பகவான் இருப்பார். நாக சதுர்த்தி. நாக சதுர்த்தியை வந்து நம்ம எடுத்துட்டோம்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில வந்து பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாமையே இருக்காது. ஸோ இந்த ராகு கேது கிரகங்களாக நம்ம வந்து சர்ப்பங்களை வந்து பார்க்கிறோம். ராகு தசா நடந்தாலும் சரி, கேது தசா நடந்தாலும் சரி, இல்லை ஒரு காலசர்ப்ப தோஷமாக இருக்கிறவங்களுக்கு, கிரகண காலத்துல பிறக்கிறவங்களுக்கு, சில பேர் கிரகணத்துல வந்து பிறந்திருப்பாங்க. அது சூரிய கிரகணமாக இருக்கலாம், சந்திர கிரகணமாக இருக்கலாம். ஸோ கிரகணத்துல பிறந்தவங்க, இப்படி சர்ப்ப தோஷங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாக சதுர்த்தி வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு இந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நீங்க வந்து தீபம் ஏற்றி புற்றுக்கு வந்து பால் ஊற்றி நாகங்களை வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அரச மரத்துக்கு அடியில் பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய நாகங்கள், இதுல ஒற்றை நாகம் இருக்கும், இரட்டை நாகம் இருக்கும், எதுவாக இருந்தாலும் விநாயகரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டைக்கு வந்து அன்றைய நாள்ல நல்ல ஒரு மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு அந்த இடத்துல வந்து கோலமிட்டு பச்சை பசும்பால், இதுல கொஞ்சம் பச்சரிசி, அதோட சேர்ந்த கொஞ்சம் வெல்லம், இது எல்லாத்தையுமே நம்ம கரைச்சுக்கணும். வெற்றிலை, பாகு, பழம் இது எல்லாம் வந்து அவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து அந்த அரச மரத்துக்கு சுற்றி இருக்கக்கூடிய நாகங்களுக்கு இந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய சிரசு அந்த தலையில வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வைத்து, பெண்கள் குறிப்பாக இந்த நாக சதுர்த்தி அன்று நம்ம நாக வழிபாட்டை இவ்வாறு செய்தோம்னா நமக்கு சந்ததி விருத்தி, குழந்தை இல்லாதவர்களுக்கு சந்ததி விருத்தி வரும். அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு நல்ல சௌக்கியமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை நமக்கு வந்து இந்த நாக தேவதைகள் வந்து கொடுப்பாங்க. ஸோ நாக சதுர்த்தி அன்னைக்கு நீங்க போய் நாகத்திற்கு வழிபாடு செய்யும் பொழுது அனந்தன், வாசுகி இந்த இரண்டு பேரையும் நம்ம உச்சரிக்க வேண்டும். அனந்தனுக்கும் வாசுகிக்கும் நம்மளுடைய நமஸ்காரங்களை சொல்லி நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு வழிபாட்டை செய்தோமானால் எப்பொழுதுமே நம்மளுடைய குடும்பங்கள்ல கணவன் மனைவி ஒரு ஒற்றுமையோடு குடும்பம் செதறாமல் இருக்கும். பிள்ளைங்களை சண்டை போட்டுட்டு போறதோ இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறதோ இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் குடும்பம் ஒற்றுமையுடன் இருப்பதற்கும், பிள்ளைகள் நம்மளோட என்னைக்குமே எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் குடும்ப ஒற்றுமைக்காக நம்ம நாக சதுர்த்தியை வந்து கொண்டாட வேண்டும். ஸோ இது வந்து என்னால் கோவிலுக்கு போய் பண்ண முடியல, நான் வீட்டிலேயே நாக சதுர்த்தி இல்லை வீட்டிலேயே நான் கருட பஞ்சமி எல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் வீட்லேயும் நீங்கள் வந்து ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கருட பஞ்சமியும் நீங்கள் அதே மாதிரி வழிபாடு செய்யலாம், நாக சதுர்த்தியும் அதே மாதிரி நீங்கள் வழிபாடு வந்து செய்துக்கலாம். எப்பவுமே ஒரு நெய்வேத்தியம் இல்லாமல் ஒரு இறை வழிபாடை நம்ம செய்யவே கூடாது. அதனால வெற்றிலை, பாக்கு, பழம் இதை வைத்து நெய்வேத்தியம் செய்து நம்ம கருடனையும் வழிபாடு செய்யலாம், நாகரையும் நம்ம வழிபாடு செய்யலாம். இப்படி இந்த ஆடி மாசத்துல வந்து பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஏற்றங்கள் இருக்க வேண்டும், எந்த விதமான ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு இல்லாமல் நல்ல ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட குடும்ப சௌக்கியத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை செய்தாங்க. இவ்வளோ நேரம் நம்ம வந்து திதிகள் பத்தி பார்த்தோம். இப்போ வாரம் பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் எந்த நாட்கள் வாரம் எது வந்து ரொம்ப விசேஷம்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை மற்றும் ஆடி ஞாயிற்றுக்கிழமை. ஆடி செவ்வாயில வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ குழந்தை இல்லாதவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து வீட்டில் கடன் பிரச்சனைகள் இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு சத்ரு பயம் நிறையா இருக்குது அப்படின்னா ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு விரதம் இருந்து ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் சேர்த்து மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல நம்ம மாலை சாற்றும் பொழுது வாசனை மிகுந்த மலர்கள் வந்து எப்பொழுதுமே சாற்ற வேண்டும். ஒன்று மல்லி மாலையாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம சம்பங்கி மாலை சாற்றி அந்த முருகனினுடைய வழிபாடை நாம செய்யலாம். ஆடி செவ்வாயில வந்து முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்கிறோமோ ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம அம்மன் வழிபாடும் மற்றும் தாயார் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த அம்மன் ஆலயங்கள்ல இந்த வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது அம்மனுக்கு மறவாமல் ஒரு வஸ்திரம் சாற்றுவது, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொடுத்து நீங்க அர்ச்சனை பண்றது. அண்ட் அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு ஒரு 3 சுமங்கலிகளோ அல்லது 5 சுமங்கலிகளுக்கோ நம்ம தாம்பூலம் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமான ஒன்று. அதனால ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம இந்த ஆடி மாசத்துல ரொம்பவுமே சிறப்பாக செய்யக்கூடிய ஒன்று. அடுத்தது ஆடி மாசத்தில் ஞாயிற்றுக்கிழமை, இதுல அம்மனுக்கு கூழ் வார்க்கிறது அப்படிங்கிறது ஒன்று நம்ம செய்யறோம். இந்த கேப்பங்கூழ் வந்து ஏன் ஞாயிற்றுக்கிழமையில வந்து அம்மனுக்கு படைக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் உஷ்ணம் வந்து இறங்கி அந்த உடல்ல இருக்கக்கூடிய சீதோஷண நிலை வந்து சமநிலையாக இருக்க வேண்டும். இது வந்து ஒரு புராண கதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரேணுகா பரமேஸ்வரி வந்து காட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காட்டு தீ வந்து ரேணுகா பரமேஸ்வரியினுடைய உடம்பு வந்து ஃபுல்லா தீ காயங்களோட ரணமாக இருந்ததாம். அப்ப அந்த காட்டுவாசிகள் எல்லாம் சேர்ந்து ரேணுகா பரமேஸ்வரியினுடைய உடம்புல வந்து அந்த ரணம் ஆறுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய அந்த கேப்பை மற்றும் வேப்ப இலை, அங்க இருக்கக்கூடிய அந்த மூலிகை செடிகள்ல இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூழாக காய்ச்சி ரேணுகா பரமேஸ்வரிக்கு கொடுத்துருக்காங்க. அதுல அவங்களுக்கு வந்து அந்த உடல் உஷ்ணம் தணிந்து அந்த ரணமும் வந்து அவங்களுக்கு ஆறிவிட்டதாம். அப்போ ரேணுகா பரமேஸ்வரி பக்தர்கள் எல்லாம் வரம் அவங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படிங்கும் பொழுது, இந்த ஆடி மாசத்தில் நாங்க வந்து எப்பொழுதுமே ஞாயிற்றுக்கிழமை உனக்கு நாங்க இதை வந்து படைக்கும் பொழுது நீ எங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த காட்டுவாசிகள் எல்லாம் சேர்ந்து கேட்டாங்களாம். அதுவே நமக்கு இந்த கூழ் வந்து ஊற்றக்கூடிய ஒரு முறை வழக்கமாக வந்ததாக கதைகள் வந்து சொல்வதுண்டு. ஸோ ஆடி மாதத்துல நமக்கு உடம்புல நிறைய அந்த சீதோஷ்ண நிலை மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த கூழ் வார்த்தல் அப்படிங்கிறத நம்ம வழக்கமாக வைத்து கொண்டோம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போறது வந்து ஆடி மாசத்தில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துல அம்மனுக்கு வந்து ஒரு வளகாப்பு செஞ்சு நம்ம வந்து சீர் கொடுக்கறது அப்படிங்கிறது வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இருக்கு. இதுல யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேண்டும், இல்லை ரொம்ப வருடங்களாகவே இவங்களுக்கு குழந்தை வந்து இல்லை அப்படிங்கிறவங்க அம்மன் ஆலயத்தில் செய்யக்கூடிய இந்த வளையல், அம்மனுக்கு வந்து வளைய காப்பு பண்றாங்க இல்லையா, அந்த வளையலை இவர்கள் வாங்கி கொண்டு அவங்க வந்து கையில போட்டுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு அடுத்த வருஷமே அவர்களுக்கும் வளைகாப்பு சீமந்தம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டுல நிறைய அம்மன் ஆலயங்கள்ல சில பக்தர்களுக்கு வந்து அங்கேயே வளைகாப்பு நடத்தக்கூடிய விசேஷங்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஆடிப்பூரத்தில் எப்படி வந்து அம்மனுக்கு ஒரு வளைகாப்பு இட்டு அம்மனை வழிபாடு செய்கிறார்களோ அதே மாதிரி வைணவ திருத்தலங்கள்ல கோதை நாச்சியாருக்கு ஆண்டாளுக்கு வந்து உற்சவம் வந்து நடைபெறும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ரொம்பவுமே ஒரு முக்கியமான கஷேத்திரம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 10 நாட்கள் ஆண்டாளுக்கு இந்த ஆடிப்பூரம் வந்து உற்சவமாக நடைபெறுவது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது ஆண்டாள் இருக்காங்க, ஆண்டாள் சன்னதி இருக்கு அப்படின்னா வாரணம் ஆயிரம் படித்து ஆண்டாளுக்கு புடவை சாத்தி அர்ச்சனை செய்து ஆடி பூரத்தன்று மாலை சாற்றி வேண்டி கொண்டால் அவர்களுக்கு திருமண பாக்கியம் வந்து நிச்சயமாக கிடைக்கும். திருமண தடையும் வந்து அவங்களுக்கு விலகும். ஜாதகத்தில் ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தாலும் ஆடி பூரத்தன்று ஆண்டாளுக்கு மாலை சாற்றி அவங்களுக்கு வந்து புடவை சாற்றி ஆடி பூரத்துல ஆண்டாளுக்கு விசேஷமான அபிஷேகம் செய்தால் அவர்களுக்கு எந்த விதமான இந்த திருமண தடை இருந்தாலும் அவர்களுக்கு விலகும் அப்படிங்கிறது நிச்சயமாக. நிறைய பேர் வந்து வீட்டில் அன்னைக்கு உட்காந்து வாரணமாயிரம் வந்து படிப்பாங்க. வீட்லேயே நீங்கள் வாரணமாயிரம் படிக்கும் பொழுது ஒரு சின்னதாக சக்கரை பொங்கல் கொஞ்சமாக பண்ணி அது வந்து அம்பாளுக்கு தாயாருக்கு வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி 4 பேருக்கு அதை கொடுத்தீங்கன்னாலும் அன்றைய பலன் வந்து உங்களுக்கு பூரணமாகவே வந்து கிடைக்கும். ஆடி மாசத்துல வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தகன்னிகளினுடைய வழிபாடு. இந்த சப்தகன்னிகள் வந்து ஆடி மாசத்துல ஏன் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா, அந்த காலத்துல நம்ம எல்லாருக்குமே வந்து உழவு தான் முக்கிய தொழிலாக இருந்தது. ஸோ எல்லாருடைய வீடுகளுக்கு பின்னாடியும் அவங்களுக்கு வந்து உழவு தொழில் வந்து வச்சிருந்தாங்க. இந்த வழிபாட்டை எப்படி செய்தாங்க அந்த காலத்துல அப்படின்னா, வயல் வரப்பில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை வந்து ஒரு 7 பிடிகளாக எடுத்து வச்சாங்க. அந்த களிமண்ணை வந்து 7 பிடியாக பிடித்து அந்த களிமண்ணுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த 7 களிமண்ணும் சப்த கன்னிகளாக பாவித்தார்கள். அந்த 7 களிமண்ணையும் அந்த வயல் வரப்புல இருந்து எடுத்து அந்த ஒரு சின்ன திண்டு மாதிரி அங்கேயே வந்து 7 சப்த கன்னிகளையும் அதில் ஆவாகனம் பண்ணி கண்டிப்பாக மாவிளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதி. அந்த சப்த கன்னிகளுக்கு அந்த அரிசி மாவும் அந்த வெல்லமும் அதோட சேர்ந்த ஏலக்காவும் அன்றைய நாளிலேயே அவர்கள் இடித்து அதை வந்து ஒரு சின்ன விளக்காக அவங்க செஞ்சு அதுல பரிபூரணமாக ஃபுல்லா அதுல வந்து பசும் நெய் ஊற்றி அந்த 7 உருண்டைகளுக்கும் சப்த கன்னிகளாக இருக்கக்கூடிய 7 மாவிளக்கு ஏற்றி வெற்றிலை, பாக்கு, பழம், அப்புறம் ஊதுபத்தி காண்பித்து அந்த 7 கன்னிகளையும் வலமாக வந்து 7 முறை வலமாக வந்து இந்த பூஜை பண்ண எல்லாமே ஆரத்தி எடுத்து கடைசியில 7 உருண்டைகளையும் ஒன்றாக ஆக்கி அவங்க வந்து திரும்பவும் வயல்லேயே அந்த நீர்ல வந்து கரைச்சிடுவாங்க. இப்படி ஒரு வழிபாடு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த ஆடி மாசத்துல செஞ்சாங்க. எதற்காக அப்படின்னா, பூமியில் விளையக்கூடிய நம்மளுடைய நெல் கதிர்களாக இருக்கட்டும், இல்லை பூமியில நம்ம என்ன விதைக்கிறோமோ அந்த வளமான ஒரு பயிர் வருவதோ அல்லது காய்கறி வர்றதோ எல்லாமே விவசாயம் செழிக்கணும், நம்மளுடைய விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சாங்க. குலதெய்வமாக இருக்கட்டும், முனீஸ்வரனோ இல்லை வந்து சப்த கன்னிகளோ, இது அனைத்தையுமே இந்த வயல் வரப்பில் இந்த ஆடி மாசத்தில் நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம். ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டியில் நம்ம இருக்கோம், இல்லைன்னா ஒரு மெட்ரோ சிட்டியில் இருக்கோம். இப்போ வந்து இந்த சப்த கன்னி வழிபாடை எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஆடி செவ்வாய் அல்லது ஆடி ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் காலை வேளையில் நம்ம வந்து ஒரு 9-10 மணிக்குள்ள இந்த சப்த கன்னிகளையும் மானசீகமாக பிரார்த்தனை பண்ணி 7 மாவிளக்கு ஏற்றி அது வெற்றிலை, பாக்கு, பழம் தனித்தனியா இந்த 7 தீபத்திற்குமே வெற்றிலை, பாக்கு, பழம், அவங்களுக்கு கற்பூர ஆரத்தி காமிக்கிறது, அப்புறம் ஊதுபத்தி காமிக்கிறது, அவர்களுக்கு சிறப்பான பூஜைகள் செய்து அந்த 7 மாவிளக்கும் வீட்டில் ஏற்றி சப்த கன்னிகளையும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பத்தில் கன்னி தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு பரிபூரணமான அருளை வந்து கொடுப்பார்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. இந்த ஆடி மாசத்துல இவ்வளோ சிறப்புகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்க எல்லாருமே இந்த சிறப்பான ஆடி மாதத்தில் அம்மன் அருளை பெறுவதோ, முருகன் அருளை பெறுவதோ, கருடனினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது மற்றும் நாக சதுர்த்தியை வழிபாடு செய்து நாக கன்னிகளினுடைய வழிபாடுகளுக்கு அவர்களிடத்தில் நம்ம ஆசீர்வாதங்களை பெறுவது, இப்படி அனைத்து விதமான காவல் தெய்வமாக இருக்கட்டும், குலதெய்வமாக இருக்கட்டும், நம்மளுடைய பித்ருக்கள், இப்படி எல்லாருடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க இந்த ஆடி மாதத்தை நாம கொண்டாடுவோம், போற்றுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.